ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வடைங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் ரெண்டு வரமிளகா காரத்துக்கேற்ப போட்டுங்க. பாசிப்பருப்பு தண்ணி இல்லாமல் போடணுங்க. முதலையே பாசிப்பருப்பை வடித்து வச்சுடுங்க. தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கோணுங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோணுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சிறுசாக கட் பண்ணிக்கோணுங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் பட்டை, சோம்புங்க. தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாங்க. அதெல்லாம் கடைசியாக மாவு பிணைஞ்சதுக்கப்புறம் போட்டு சுட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு அரைச்சாச்சுங்க. இது கூட பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. தேவை தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாங்க. வடச்சட்டியில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. இப்போ சிறு சிறுசாக போட்டு எடுத்திங்கன்னா சூடான பாசிப்பருப்பு வடை ரெடிங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
அந்த பாட்டு.
நல்லா செவப்பானதுக்கப்புறம் எடுத்தால் ஓகேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Thank you.